ஃபஸ்ட்லாம் நாங்களே கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா வீட்டில் இருக்கையில தை நோம்பி வந்துருச்சு அப்படின்னாலே நைட்லேருந்தே கோலம் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருவோம். 10 மணிலேருந்தே கலர் கொடுக்கறது, அழகழகாக ரங்கோலி எல்லாம் போடுறது நாம தான் போட்டிருப்போம். இருந்தாலும் தூங்கி எந்திரிச்சு வந்து அடுத்த நாள் பார்க்கல எப்படி யார் கோலம் நல்லா இருக்கு அப்படின்ட்டு நாங்களே ஜட்ஜ்லாம் பண்ணிட்டு இருப்போம். ஸோ என்னோட பாப்பாங்களும் பெருசானா அது மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து நாளைக்கு தானே பொங்கல், இன்னைக்கு எதுக்கு போடுறாங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நாங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம், அதனால அட்வான்ஸாக எங்கள் வீட்டுக்கு முன்னாடி போட்டு வச்சுருக்கோம். சிம்பிளாக போட்டுட்டு சீக்கிரமாக அம்மா வீட்டுக்கு போயிடலாம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட கோலம் சூப்பராக வைண்ட் அப் ஆயாச்சு. இது வந்து கலர் கொடுத்துருந்தா இன்னுமே ஹைலைட்டாக இருந்திருக்கும். இந்த காம்பினேஷனே ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாக இருந்தங்காட்டிக்கு இப்படியே விட்டாச்சு. வாங்க நெக்ஸ்ட்டு காப்பு கட்டலாம்.
கரெக்டாக எப்போ பார்த்தாலும் பொங்கல் வந்தாவே எங்கள் ஃபேமிலியில் பொங்க வைக்கிறதா தான் வேலை. எப்பவுமே எங்கள் பெரிய பாப்பாவுக்கு தான் உடம்பு சரியில்லாத போகும். இந்த வருஷம் தான் கொஞ்சம் அவர் தப்பிச்சா அப்படி அடுத்தது நான் மாட்டிட்டேன். டெய்லி இப்போ கிரிக்கெட் விளையாட போயிட்டுருக்கேன், ப்ராக்டிஸ் மாதிரி. அதான் ஹெல்த்துக்காக தான் போயிட்டுருக்கேன். ஒருத்தர் அடிச்சா அப்படி நம்ம பக்கத்தால் வர மாதிரியே இருந்துச்சு. சரி கொஞ்சம் தூரமாக இருந்ததா ஃபாஸ்ட்டாக போய் பிடிக்கலான்ட்டு இப்படி பிடிக்கிறதுக்குள்ளேயே இப்படி கை இப்படி வச்சோனையுமே ஃபாஸ்ட்டாக இங்கே வந்து அடிச்சுது. அடித்தோனையும் இங்கே லைட்டாக வீங்கிருச்சு. அப்புறம் ஒரு 1 or 2 days வந்து அந்த வால்னி மூ இதெல்லாம் ஸ்ப்ரே எல்லாம் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். எனக்கு என்ன பிரச்சனைனா இந்த இடம் லைட்டாக வீக்கமாக இருந்தாலும் இந்த விரலை வந்து இப்படி கோணையான மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப கோணையாக விட்டுட்டோம்னா அப்புறம் லைஃப் லாங் இப்படியே மாறிடும் அப்படின்ட்டு. அப்புறம் நேற்று அப்பா நானும் போயிட்டு அங்கே செக் பண்ணி பார்த்தா இங்கெல்லாம் நல்லா நீவி விட்டார். பட் இந்த விரலோட எட்ஜு மட்டும் இப்படியே கோணையாகவே இருக்கு. அப்புறம் அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த இடத்துல ஒரு மூங்கில் தப்பா சின்னதாக இங்கே ஒன்று இந்த சைடில் வச்சு இப்படி ஃபுல்லாக கட்டி விட்டாங்க. இனி 10 நாளைக்கு வந்து இது அப்படியே பார்த்தா பெரிய கட்டு மாதிரி தான் இருக்குது. எனக்கு பெரிய வீக்கமெல்லாம் இல்லை. பட் ஆனால் இந்த இடம் வீக்கம் இருக்குது. இங்கே வீக்கம், இந்த இடம் வளைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நேராக நிமித்தி இந்த இடம் இப்படி கட்டி இங்கேயும் கட்டி இப்போ டோட்டலாக வைண்ட் அப் பண்ணி கட்டி வச்சுருக்காங்க. இந்த வருஷம் பொங்கல் கிஃப்ட் இதுதான். ஏன் குட்டி அப்போ எப்படி விழுந்தேன்? கிரிக்கெட் விளையாடியா? சரி ஓகே. இதுதான் அவங்க கொடுத்தாங்க. அந்த நீவரத்தில் வந்து அவங்களே தயாரிச்சுக்குவாங்களாட்டிருக்கு. இதை வந்து 3 வேளைக்கும் போட சொல்லியிருக்காங்க. நேற்று நைட்டெல்லாம் செம்ம பெயின், கிட்டத்தட்ட ஒரு 3 மணிக்கு மேலே பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ நாள் ஃப்ரீயாகவே விரல் இருந்துட்டு திடீர்னு
எங்கள் சைடில் வந்து இதுக்கு பேர் காப்பு கட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இது ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் பூளைப்பூ, அதுக்கப்புறம் வேப்பந்தழை கொஞ்சம் எடுத்திருக்கோம். இந்த மூணு மிக்ஸ் பண்ணி வச்சு நம்ம வீட்ல வைக்கும்போது நல்லா க்ளீன் பண்ணி நம்ம வீடே வந்து ரொம்ப சூப்பராக அது ஒரு மாதிரி இப்போ கோயிலுக்கு போன ஃபீல் மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து இதெல்லாம் 1 இயராக எல்லாம் க்ளீன் பண்ணாமல் கரெக்டாக இந்த போகி பண்டிகை, அதாவது நாங்கள் வந்து இது சங்கராத்திரி நோம்பி அப்படின்னு சொல்லுவோம். நைட்டுக்கு சாமிக்கு படையல் போட்டு அதெல்லாம் பண்ணுவோம். அதெல்லாமே வந்து இப்போ அம்மா வீட்டில் போய் இருக்க போகுது. இப்போ நம்ம வீட்டில் வந்து சாமி கிட்ட காப்பு வச்சு சாமி கும்பிட்டு இப்போ டேரெக்டாக அம்மா வீட்டுக்கு கிளம்புறோம். 1 இயராக நம்மளாம் க்ளீன் பண்ணாமல் இருந்து வீடு டைம் இருந்திருக்காது. ஸோ இப்போ 1 இயர் 1 டே வாச்சு எல்லாம் பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி பழசெல்லாம் எடுத்து வெளியே போட்டு நல்லா நியூ திங்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சு சாமி படங்கள் பூஜை எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி இதெல்லாமே வந்து வைக்கும்போது நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கொடுக்கும்னு எல்லாருமே காலங்காலமாக நம்பிட்டு இருக்காங்க. ஸோ அதே ப்ரொசீஜர் தான் தை திருநாளுக்கு முன்னாடி இப்போ நாம் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதையும் ஃபாலோ பண்ணணும் எல்லாரும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இது காட்டில் சும்மாவே நம்மளுக்கு கிடைச்சிது. இப்போ எல்லாமே இது வந்து காசு கொடுத்து வாங்குற நிலைமை ஏற்பட்டிருக்கு. இன்னும் எவ்வளோ நாளுக்கு இது உயிரோடு இருக்குன்னு தெரியல. இந்த செடிங்க எல்லாருமே இந்த நோம்பி சமயத்தில் மட்டும்தான் இந்த செடிகளோட தேவை எல்லாத்துக்குமே தேவைப்படுது. நாங்களே இது அமௌண்ட் பே பண்ணி தான் இப்போ வாங்கிட்டு வந்தது. சரி, ஃபர்ஸ்ட் கப்பு நம்ம சாமிக்கு வச்சு ஆரம்பிச்சிடலாம். பூளைப்பூ கொஞ்சம், ஆவாரம் பூ கொஞ்சம், வேப்பிலை கொஞ்சம், மூணும் சேர்ந்து நம்ம முதல்ல சாமிக்கு வச்சிருவோம். முதல் காப்பு நம்மளோட வீட்டு தெய்வத்துக்கே வச்சாச்சு. பிள்ளையார் கோயிலுக்கும் போய் ஃபர்ஸ்ட் வச்சுட்டு வருவாங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டிலே வச்சுக்கலாம். நம்ம வீட்லேயே ரொம்ப பிள்ளையார் இருக்காரு, மனசார சாமி கும்பிட்டுக்கலாம். இன்னைக்கு எங்கள் வீட்டு குலதெய்வத்துக்கு நாங்கள் பிரசாதமாக பச்சரிசி ஊற வச்சு சர்க்கரை கலந்து வச்சிருக்கேன். இன்னைக்கு சாமிக்கான பிரசாதம். ஆஸ் யூஷுவல் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு நம்ம மற்ற பக்கம் எல்லா பக்கமும் காப்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். முதல்ல நம்ம குலதெய்வத்துக்கு தான் எல்லா மரியாதையும் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அதனால முதல்ல காமாட்சி அம்மன் விளக்கு குலதெய்வத்துக்கிட்ட இருக்கிறத ஏற்றிட்டு அப்புறம் எல்லா சாமிக்கும் நம்ம வணங்க ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு காப்பு கட்டுறதுக்கு நிறைய நல்ல நேரம் இருக்குது. 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும், 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். ஸோ சூப்பரான டைம் நிறையா இருக்குது. பொங்கல் வேலையெல்லாம் மெதுவாக முடிச்சுட்டு நம்ம சாமியை மனசார கும்பிடலாம். எந்த ஒரு ஹரிபரியும் இல்லாமல் வீடு ஃபுல்லாக கம கமன் சாம்பிராணி வாசத்தில் நம்ம வீடே இப்போ மணக்க போகுது.
ஜெய் காளி. நெக்ஸ்ட் நம்மளோட பாதுகாவலர் நாரன் முன்னாடி கேட்டுக்கு வச்சுட்டு வந்துடலாம். ஹாய் சொல்லுங்க, அங்கே பாருங்க டேடி ஹாய் சொல்லுங்க. ஹாய் வீவர்ஸ், குட் மார்னிங். இப்போதான் தூங்கி எழுந்திரிச்சிருக்காங்க. நம்ம பாப்பாவை தூக்கிட்டு மொட்டை மாடிக்கு போயிடலாம். வாங்கள், ஓடுற மொட்டை மாடிக்கு. கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல். அரகர அரகர அரகர. அடுத்தது நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆஃபீஸில் வைக்க போகிறோம். குரு பகவானே நமக, குரு பகவானே நமக. அடுத்தது மொட்டை மாடி. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் இன்னைக்கு பொங்கலுக்கு முன்னாடி நாள் வந்து சங்கராத்திரின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு சாமிக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்றதா வழக்கம். எங்கள் சைடு அப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. இனிமேல் சில பேர் ஈவன் என் பாட்டி எல்லாம் அப்படியே பாட்டி அம்மாங்க அப்பாங்க எல்லாருமே வந்துட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம சாமிக்காக பட்டினி இருந்து நைட்டு சாமிக்கு படையல் வச்சிருக்கிறத சாப்பிட்டு அதுக்கப்புறமேல தான் அவங்களோட பட்டினி, ஐ மீன் அவங்க ஃபாஸ்டிங்கை ஃபினிஷ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நைட்டுக்கு சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு வெறும் பிரசாதம் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டு மிச்ச ப்ரொசீஜர் எல்லாமே வந்து அம்மா வீட்டுக்கு போய் தான் பண்ண போகிறோம். அம்மா வந்து நாம் அங்கேயே எல்லாம் ஒட்டுக்கா பண்ணிக்கலாம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி நோம்பிக்கு வந்து இன்வைட் பண்ணி ட்ரெஸ் எடுக்க அமௌண்ட்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ பாப்பாங்களுக்கெல்லாம் ஒன்று ஷாப்பிங்லாம் இருக்குது. சூப்பராக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அம்மா வீட்டுக்கு வந்த உடனே மாப்பிள்ளைக்கு தடபுடலான பலகார விருந்து காத்திருந்தது. ஸோ நோம்பி பலகாரமெல்லாம் என்னென்ன பண்ணியிருந்தாங்களோ எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டாங்க. முறுக்கு மிச்சர்னு ஜாலியாக மாப்பிள்ளை டீ குடிச்சிட்டே பேசிகிட்டு இருந்தாங்க. தாத்தா வர சவுண்டு கேட்டோடனே பேபிஸ்லாம் தாத்தா ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க. அப்போ வந்ததுக்குன்னே சாமி கும்பிட்றதுக்கு டைம் ஆச்சு. ஸோ அன்றைக்கி வந்து சாமிக்கு படையல் படைக்கிறதுக்காக அம்மா வந்து ஒயிட் ரைஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் மல்டிபிள் வெஜிடபிள்ஸ் பண்ணியிருந்தாங்க, பொரியல், அரசணிக்காய் வச்சுருந்தாங்க, அவரைக்காய், அப்புறம் வெண்டைக்காய், முள்ளங்கின்னு நம்மக்கிட்ட என்னென்ன அவைலபிளாக இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கிட்டாங்க. கேப்பில் எங்கள் அப்பா வந்து பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். பாப்பாங்களும் எல்லாமே வந்து ரவுண்டப் பண்ணிட்டாங்க தாத்தாவை. அதுக்குள்ளே என்னோட தங்கச்சி பொண்ணு எல்லாத்துக்கும் விபூதி பூசுறதுல பிஸி ஆகிட்டாங்க. எல்லாத்துக்கும் லைனாக வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் சின்னதாக இருக்கும்போதுலேருந்து எங்கள் அப்பா பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ எங்களோட குழந்தைங்களே வந்து வந்துட்டாங்க. ஸோ ரொம்பவுமே டைம் வந்து ஃபாஸ்ட்டாக ஃப்ளை ஆகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு ஃபேமிலியாக இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லலாம் மீட் பண்ணி நான் தங்கச்சி எல்லாருமே.
அம்மா வீட்டிலேருந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்றது. பாப்பாங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒரு டபுள் மைண்டு. ஸோ லாஸ்ட் மினிட்ல போய் பாப்பாங்களுக்காச்சும் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நாளைக்கு பொங்கல்னா இன்றைக்கி நைட் போய் எடுத்துகிட்டு இருந்தோம். இதான் ஃபஸ்ட் டைம் இப்படி செலக்ட் பண்ணுறது. சூப்பராக இருந்துச்சு பாப்பாங்களுக்கு. அதுக்கப்புறமா ஹஸ்பண்டு வந்து ஷர்ட் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருந்தார். அவருக்கு பிடிச்ச ஒரு ஷர்ட்டை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு.
ஷாப்பிங் போயிட்டு சாமி கும்பிட்டாச்சு, ஷாப்பிங் போயிட்டு வந்தாச்சு. இங்கே ஃபுல்லாக பிளேட் ஃபுல்லாக மீல்ஸ் இருக்குது. ஃபுல்லாக புடி பிடிச்சிட்டு தூங்க வேண்டியதுதான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, Bkss Family சப்ஸ்கிரைபருக்கும் சரி, இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். பாய் பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லிடு.
புடி பாய் சொல்லிருங்க.
பாய் பாய்.